Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சமூக வலைதளங்கள்ல அவதூறு பேசி வந்தாரு அப்படிங்கிற மாதிரி savukku shankar இருக்காருல, அவரை கைது பண்ணியிருக்காங்கப்பா. காவல்துறை அதிகாரிகள் பெண் காவலர்கள் குறித்து சமூக வலைதளங்கள்ல வந்து யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து அவதூறாக பரப்பி வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி யூடியூபர் savukku shankar மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, கைது செஞ்சிருக்கிறாங்க. தேனியில கைது செஞ்ச அவரை வந்து மாநகர சைபர் கிரைம் போலீசார் வந்து கோவைக்கு அழைத்து சென்று விசாரிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது இந்த கேஸில்? இந்த கேஸில் அவரே சொல்லியிருக்காரு, என்னை எப்போ வேணாலும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, ஜாமீன் எதுவும் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதனால அப்படி சொன்னார் அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா இந்த கேஸில் என்ன மாதிரி தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.